விருச்சிகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். விருச்சிகம் ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நேரத்துல புதிய திட்டங்கள் மனதிற்குள் இந்த ஒரு நேரத்துல நீங்க அசை போடுவீங்க. இப்போ ஒரு திட்டத்தை நீங்க செயல்படுத்தியிருப்பீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதை விட்டுட்டு இல்லைன்னா அதை பார்த்து கொண்டே நீங்க புதுசா ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும், புதுசா ஏதாவது ஒரு திட்டம் போட்டு அதுலேயும் நம்ம வெற்றி பெறணும், அது மூலமாகவும் நமக்கு லாபமும் பணமும் கண்டிப்பா நமக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்க இந்த ஒரு நேரத்துல திட்டம் போடுவீங்க. அது உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க வைத்து கொண்டே இருப்பீங்க. அந்த ஒரு திட்டத்தை இந்த ஒரு நேரத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. ஆனா அந்த ஒரு திட்டமானது உங்களுக்கு அதிக அளவுல இந்த ஒரு நேரத்துல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குமானா கண்டிப்பா கொடுக்காது. ஆனா போக போக நீங்க அந்த ஒரு திட்டத்தை பண்ணிக்கிட்டே இருங்க, தொடர்ந்து அதை விடாம பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா மெது மெது மெதுமாக உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி அந்த ஒரு திட்டத்தின் மூலம் கிடைக்கும். இதனால் போதுமான அளவுக்கு லாபம் உங்களுக்கு பொறுமையாக கண்டிப்பாக கிடைக்க தொடங்கும். உடனே உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்காது. முடிந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு செயலில் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தம்பதிகளிடையே மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த நீண்ட நாள் சண்டைகள் எதுவாக இருந்தாலும் அந்த சண்டைகளுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனச அளவுல பெரிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகம் சாதகமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் இருக்கும். இதனால் நீங்க நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலும் உங்களுக்கு வெற்றியானது உங்களை தேடிவிடும். குடும்பத்துடன் ஷாப்பிங் மாலுக்கு நீங்க செல்லக்கூடிய செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஷாப்பிங் மட்டுமல்லாமல் திரைப்படம் செல்வது, திரைப்படம் பார்க்க போவது போன்ற போன்ற இடங்களுக்கு நீங்க குடும்பத்துடன் இந்த ஒரு நேரத்தில் உங்களால் நேரத்தை செலவு செய்ய முடியும். குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்து மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் இருப்பதற்கான நல்ல ஒரு நேரமாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நேரம் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு கட்டாயம் இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாளை பொறுத்தளவுல வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே கண்டிப்பா இந்த ஒரு நாளில் நீங்க நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உங்களால் அடைய முடியும். தொழில் துறையில் ஏற்றம் இறக்கம் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு பலனானது கிடைக்கும். ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். ஆனால் போதுமான அளவுக்கு பலன் அப்படிங்கிறது இந்த ஒரு நேரத்தில் உங்களை தேடி வரும். வெளியிலிருந்து நல்ல செய்தியானது ஒன்று உங்களை தேடி இந்த ஒரு நேரத்தில் வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். வியாபாரத்திற்கு இடையூறு என்று தோன்றி அதுவாகவே இந்த ஒரு நேரத்தில் மறையும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வியாபாரத்தின் மூலம் இருக்கின்ற இடையூறுகள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் அதுவாகவே தோன்றி அதுவாகவே மறைய தொடங்கும். யோக பலன்கள் மிதமாக உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு எதை செய்தாலும் அதில் உங்களுக்கு யோகம் இவனுக்கு இருக்குப்பா, யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன பண்ணினாலும் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு பெரிய அளவுல உறுதுணையாக இருந்து அந்த ஒரு செயலானது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவுல வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்துல முன்னேற்றமான நிலை உண்டாகக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும். வேலையிடத்தில் சில நன்மைகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மேலதிகாரிகளின் கோபம் மறைந்து சமூக சுமூகமான ஒரு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் அருளால் குறைகள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கிவிடும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படுவதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கண்டிப்பாக இருக்கும். எனவே விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு தோன்றப்போவதே கிடையாது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகளை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் நீங்க வைத்துக்கிடணும். செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளாம ஆடம்பர செலவுகளை நீங்களோ உங்களுடைய துணைவியோ செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இதனால பெரிய அளவுல ஒரு மனசிக்கல், ஒரு பணச்சிக்கலானது உங்களுடைய எதிர்காலத்தில் கண்டிப்பாக நீங்க சந்திக்க நேரிடும். எனவே முடிந்த அளவிற்கு செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு உதவி வந்து சேரக்கூடிய நல்ல ஒரு காலமாக உங்களுக்கு இந்த ஒரு காலமானது கட்டாயமாக விளங்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.